ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நீ உண்மையாக இருந்தால் போதும். மற்றவர்கள் முன் நீ உண்மையாகத்தான் இருக்கிறாய் என்று உன்னை நிரூபிக்க தேவையே இல்லை. என் குழந்தையை, எப்போதும் நேர்மையாகத்தான் இருப்பாய் என்று எனக்கு தெரியும். உன் அப்பா உன்னை நம்புகிறேன். சில விஷயங்களில் நீ சிரமங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த சிரமம் நான் உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தச் செய்வேன். அதனால் நீ சிரமத்தை பற்றி கவலைப்படாமல் என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு உன் வேலையை பார், நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்பார்த்தது மேலானது ஒன்று கிடைக்கும் உன் கையில். அது உன் திட்டம் இல்லை, நான் உனக்கு கொடுக்கப் போகும் வரம். அதை நீ அன்போடு ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. காலையில் கண் விழித்த உடனேயே என் முகம் பார்க்க ஏங்கும் என் தங்கமே, நான் உன் முன்னே நீ எப்போது நினைத்தாலும் வருவேன். இன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு மிகப்பெரிய உதவி செய்யப் போகிறேன். அது நன்மையாக இருக்கும். இப்போது நீ ஆரம்பிக்கும் புதிய முயற்சியில் நான் உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவேன். இப்போதிலிருந்து நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. துணிந்து செல் தங்கமே. இப்போது நீ வேலைக்காக செல்லும் இடத்தில் உனக்கு எந்த தீங்கும் வராது. இது உன் சாயின் சத்திய வாக்கு. வீண் கவலை வேண்டாம், கலங்காதே. என்றே சரி என சொல், இப்போதே சரி என சொல். எல்லா கவலைகளையும் மறந்து சந்தோஷமாக இருப்பாய். உன் சாயி உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை நலமாக்கச் செய்வேன். பயப்படாதே, பயப்படாதே தங்கமே. இனிமே பார்க்கப் போகிறாய். ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னு நிச்சயம் நீ யோசிக்காதே. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு புலம்பாதே. ஏதோ ஒன்று தவறாக நடக்குமோ என்று உனக்குள் தோன்றுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. நீயாக அப்படி கூறி ஒரு எதிர்மறை எண்ணத்திற்கு சக்தி கொடுக்காதே. எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு வாய்ப்பை தந்துள்ளேன், அதை நினைவில் வச்சிக்கோ. குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடரும். உள்ளத்தில் ஏன் தேவையற்ற இந்த வீணான சிந்தனை, கற்பனை? நீயும் மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள். நீ கேட்டது கிடைக்கும், கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அவ்வப்போது மாற்றாமல் இரு. இப்போது ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. ஜாதகம் பார்த்து குழம்பாதே. நீ தெளிவாக இரு. நீ வாழ்க்கையில் முன்னேறிதான் செல்வாய், பின்தங்க மாட்டாய். குழப்பமில்லாமல் தெளிவாக இரு. நான் சொல்வதை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. இன்று சனி பிரதோஷத்தில் என் ஆலயத்திற்கு வந்து ஆறு நெய் தீபம் ஏற்று. உன் மனதில் என்ன நினைத்ததை நினைக்கிறாயோ அது நிறைவேறும். ஓம் சாய்ராம் என்று பதிவிடு தங்கமே. நிச்சயம் நீ எதை நினைத்து இருக்கிறாயோ அது நடக்கும். தீராத நோய் என்று எதுவும் இல்லை. உனது உடல்நிலை விரைவில் பரிபூர்ணமாக குணமாகும்.
என்னுடைய நாமம் ஒலிக்கும் இடத்தில் கவலைகள் இல்லை. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனக்கு துன்பம் நேருவதற்கு நான் எப்படி அனுமதிப்பேன்? உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும், வரச் செய்வேன். மனதில் பல வருத்தங்களை வைத்துக்கொண்டு நிம்மதியில்லாமல் தவித்திருக்கிறாய். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது. சாயி உனக்காக வந்துவிட்டார் என்று நம்பு. இன்று என் தரிசனம் கிடைத்தால் நல்லா இருந்திருக்குமே என நினைத்தாய் அல்லவா? இதோ உனக்காக என் தரிசனத்தை தர வந்துள்ளேன். இன்று மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது. பார்த்தவுடன் ஓம் சாய்ராம் என பதிவிட்டுச் செல். எதிர்காலத்தை குறித்து நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்திய என் சாய் இனியும் நடத்துவார், நல்லதே நடக்கும் என்று சொல்லு. நடந்தது நடந்து கொண்டிருப்பது எல்லாம் சாயினுடைய செயல்தான். இனி நடக்கப் போவதும் என்னுடைய அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படக்கூடாது. கவலைப்படாமல் நான் காட்டும் வழிக்கே செல். சாய் உனக்கு துணை இருப்பேன். இன்னும் இரண்டு நாளில் உன் வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய நல்ல விஷயம் நடந்தே தீரும். இது சாயின் சத்திய வாக்கு. நான் உன்னிடம் இருப்பதை பலமுறை உணர்த்திவிட்டேன். இனி பயமில்லாமல் நிம்மதியாக இரு. நல்லது நடக்கத் தொடங்கிவிட்டது. வெறும் பெருமைக்காக எதுவும் செய்யாதே. உன் மனதிற்கு தெரியும் எது சரியென்று. அந்த மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். உன் நல்ல செயலில் அனைத்தும் நான் உன்னோடு துணை நின்று உனக்கு பெருமை தேடி கொடுப்பேன் நிச்சயமாக. உன் வாழ்க்கையில் உன் சாய் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? உன் இதயத்தில் குடியிருக்கும் எனக்கு உன்னுடைய கஷ்டங்கள் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ என்னை முழு மனதாக நம்பி பொறுமையோடு காத்திருக்கும் உனக்கு எந்த துன்பமும் நேராது. இந்த சாயின் வார்த்தைகளில் நம்பிக்கை வை, நிச்சயம் நல்லது நடக்கும். சில காரணங்களால் சில காரணங்களால் மட்டும் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். யோசிச்சுப்பார், தெரியும் உனக்கு. ஆனால் தங்கமே, மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு உன்வசமாகப் போகிறது. உன் கண் முன் சில மணி நேரத்திற்குள் நான் இருப்பதை நீ உணர்வாய். இனி எல்லாம் நலம்தான். இனி துன்பம் முடிவுறு காலம். கலங்காதே, பழகிக்கொள். ஓலை குடிசை ஆனாலும் குடும்பமாக வாழ பழகு. தங்கமே, உன் குடும்பத்தோடு ஒத்து வாழ பழகு. குடும்பத்தில் குழப்பம் இருக்கக்கூடாது. குடும்ப உறவினரிடத்தில் அதிகாரம் பண்ணி பேசாதே, அன்போடு பழகு. என்னதான் சம்பாதித்தாலும் பெற்றோரோடு வாழ பழகு. இளமையின் வழியே வலிமையே இருந்தாலும் விட்டு கொடுக்க பழகு. ஏன்னா உன் குடும்பத்தை தவிர இந்த உலகத்தில் எதையும் நீ பெரிதாக சம்பாதித்து விடப் போவதில்லை.
தொல்லையாக இருக்கும் அன்பில் பெரும்பாலும் பொய் இருப்பதில்லை. இதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு யாருக்கும் குணம் இருப்பதில்லை. தவறு செய்துவிட்டால் மறைக்காத நீ நல்லது செய்த பின் சொல்லி காட்டக்கூடாது. கோபம் வரும்போது பேசாதே, நான் சொல்வதை கேள். மகிழ்ச்சியாக இருக்கும்போது யாருக்கும் யாரிடத்திலும் எந்த ஒரு வாக்கும் கொடுத்து விடாதே. துன்பத்தில் எவரையும் எடுத்தெறிந்து பேசிவிடாதே. இன்பத்தில் ஒருவரையும் எந்த சமயத்திலும் விட்டு விடாதே. இதை சரியாக பயன்படுத்தினால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. சாய்ராம் என்று சொல்லித்தான் பாரேன், கஷ்டமெல்லாம் தீர்ந்துவிடும். இன்று மிகப்பெரிய உதவி என்னிடத்திலிருந்து கிடைக்கும். நீ நினைத்தது நடக்கும் என்று நினைச்சிக்கோ. இன்னும் மூன்று மணி நேரத்தில் உன் கண்ணில் ஏதாவது ஒரு வடிவில் நான் காட்சி அளித்து உனக்கு உதவி செய்ய வரப்போகிறேன். நிச்சயமாக உதவி செய்ய வருவேன். நன்றி சொல்லுவதை விட சிறந்த நேர்மறை உணர்வு உனக்கு இருக்க முடியாது. ஏற்கனவே நீ பெற்றிருக்கும் அனைத்திற்கும் நன்றி கூறாது. மேலும் நல்ல சம்பவங்களையும் இன்னும் அதிக நேர்மறை எண்ணங்களையும் உன்னிடம் இழுத்து வரும். ஓம் சாய்ராம் என்று பதிவிடு தங்கமே. என் சத்திய வாக்கு. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக வாழ்கிறான் என்றால் வாழ்க்கையில் நீயும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கைதான் உன்னை வாழ வைக்கும். நிச்சயம் அந்த நம்பிக்கை உன்னை கைவிடாது. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வருகிறாய், நேர்மையாக வாழ்கிறாய். என் பிள்ளை நீ நிச்சயமாக இன்று உனக்கு என்னிடத்தில் இருந்து மிகப்பெரிய உதவி கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.